Hi friends, welcome to Rasathi kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு பன்னீரை வச்சு தான் ஒரு கிரேவி செய்து காட்ட போகிறேன். இந்த கிரேவி வந்து எல்லா வகையான சாப்பாடுகளுக்கும் வச்சு சாப்பிடலாம். இந்த கிரேவியை வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தா paneer curry செய்து போட சொல்லி, அவக்காகவும் அனைவருக்காகவும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த paneer curry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த பன்னீர் கறியை முதல்ல பன்னீரை பொரிச்சு எடுத்து தான் சமைக்க போகிறேன். இது சின்ன சின்ன கியூப்ஸாக கட் பண்ணி கிடைக்குது கடை வழியே. அப்போ அதை தான் வாங்கினேன். நான் வாங்கி ஒன்றுமே போடாமல் சும்மா வெறுமையாக தான் பொரிச்சு எடுக்கிறேன். நல்லா ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு பன்னீரை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்து கொள்ளுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் போட்டு போட்டு பொரிச்சிங்கன்னா நல்லபடியாக பொரி போடும். இப்போ பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பன்னீர் இப்போ நல்லா பொரி போட்டுட்டு பார்த்தீங்கனால தெரியும், நல்லா லைட் ப்ரௌனில் பொரிச்சு எடுத்துருக்கிறேன். இப்படி எல்லா பன்னீரையும் பொரிச்சு எடுத்துட்டேன். ஒரு டிஷ்யூவில் போட்டு இறக்குனீங்கன்னா அந்த ஆயிலெல்லாம் எடுத்துரும். இப்போ ஒரு மண் சட்டி தான் எடுத்துருக்கிறேன் சமைக்கிறதுக்கு. கூடுதலாக மண் சட்டிலாம் நான் வீட்டில் சமைக்கிறேன். நான் சமைச்சு பாருங்கள், கறி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சட்டி சூடாயினதும் ஆயிலை விட்டுருக்கிறேன். ஆயிலை விட்டு ஆயில் சூடாயினதும் கடுகு, சீரகம், பட்டை, ஏலக்காய் இவ்வளவும் எடுத்திருக்கிறேன். வாசத்துக்காக ஏலக்காயையும் பட்டையும் எடுத்திருக்கிறேன். அது நல்லா பொரியட்டும். பாருங்க, நல்லா வெடிக்குது கடுகெல்லாம். கடுகு நல்லா வெடிக்க வேணும். இப்போ இருநூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கேன். எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தீங்கன்னா கிரேவி நல்லா திக்காக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் கிரேவி. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் உப்பும் போட்டிருக்கிறேன். ரெண்டா உப்பு போட்டிங்கன்னா குயிக்காக வெங்காயம் வதங்கிடும். அதுக்காகத்தான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பருவம் வரும் வரைக்கும் வதங்க விடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நேரம் கருவேப்பிலையும் ரம்பையும் போட்டிருக்கிறேன் வாசத்துக்காக. ரம்பை இருந்தால் போடுங்க, இல்லாட்டி விடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதாக்கள் நீங்கள் கட் பண்ணியும் போடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போகும் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொரிய விடணும் பச்சை வாசம் போகும் வரைக்கும். இப்போ பச்சை வாசம் எல்லாம் போய் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இந்த நேரம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்படி அரைச்சி போடுறதுனா உங்களுக்கு கிரேவி இன்னும் திக்காக கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காகத்தான் போட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா தக்காளி பழம் வதங்கும் வரைக்கும் பொரிய விடணும் இந்த ஆயிலே. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா பொரிஞ்சு வதங்கி வந்துட்டுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிக்கும் மண் சட்டியில் கொஞ்சம் அடியை கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா நல்லா. இந்த நேரம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு உரைப்பு எந்த அளவுக்கு தேவை அந்த அளவு போட்டுக்கொள்ளுங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பச்சை வாசம் போகும் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பச்சை வாசமெல்லாம் நல்லா போயிட்டுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் போட்டரை விட்டு கொஞ்சம் கிரேவியை கொதிக்க விடுங்க. எல்லாம் அவிஞ்சு வாரத்துக்காக கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா கிரேவியை கொதிக்க விட்டேன். நான் கொதிக்க விட்டு வரணும்னா நல்லா எல்லாம் அவிஞ்சு கிரேவியாக வரும். இந்த நேரம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா இப்போ தேவையான அளவு விட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த நேரம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நல்லா திக் கோகோனட் மில்க் விட்டுருக்கிறேன். கோகோனட் மில்க் விட்டு செய்தீங்கன்னா கிரேவி இன்னும் நல்லா இருக்கும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு கீட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொதித்து கிரேவி நல்லா வற்றி வந்துட்டுது. நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு புளியையும் பார்த்துக்கொள்ளுங்க. நான் இதுக்கு புளி விடலை, ஏனெண்டா பன்னீரும் புளிக்கும் தக்காளியில் புளியும் இருக்கும். அதுக்காக நான் புளி விடலை. உங்களுக்கு தேவையாண்டா விட்டுக்கொள்ளுங்க. உப்பு காணாது உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு புளி தேவையாண்டா கொஞ்சம் புளியை விட்டுக்கொள்ளுங்க. கடைசியாக விட்டுக்கொள்ளுங்க கொஞ்சம் புளியை. இந்த புளி பன்னீரை போட்டு பார்த்துட்டு புளியை விடுங்க. இப்போ பொரிச்ச பன்னீரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். போட்டுட்டு விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் திரும்ப நீங்கள் மூடி போட்டு கொதிக்க விடணும். இந்த பன்னீர் கொஞ்சம் கிரேவி இல்லாமல் ஊறி நல்லா வாரத்துக்காக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும்.
ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எல்லாம் கொதித்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டுது. அந்த நேரம் நீங்கள் உப்பு புளியை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு புளி தேவைன்னா இந்த நேரம் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ கொஞ்சம் சீனி போட்டிருக்கிறேன். நான் பன்னீர் கொஞ்சம் புளிக்கிறன்ற வடிவாக நான் கொஞ்சம் சீனி போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் போடலாம், இல்லாட்டி விடலாம். நாட்டு சர்க்கரையும் போடலாம். நான் டேஸ்ட் நல்லா இருக்கும் போட்டால். போட்டு ஒரு நிமிஷம் நான் திரும்ப மூடி கொதிக்க விட்டேன். நான் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது இந்த கிரேவி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பச்சை கருவேப்பிலையும் கொஞ்சம் பிச்சு போட்டு கொஞ்சம் கரம் மசாலா தூளும் போட்டிருக்கிறேன். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கினீங்கன்னா உங்களுக்கு பன்னீர் கிரேவி ரெடி ஆயிரும். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுண்டு. இது வந்து எல்லா வகையான உணவுகளுக்கும் வச்சு சாப்பிடலாம். ஒயிட் ரைஸ், நான், ரொட்டி எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ அருமையாக வந்திருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.